அனைவருக்கும் வணக்கம். கலைஞருடைய இன்றைய நினைவஞ்சலி பாடல் ஒன்று பாடலாம் என்று இருக்கிறேன். தேவியாக்குறிச்சியில் உள்ள பாரதியார் மகளிர் கலை அறிவியல் கல்லூரியினுடைய தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் ரஹமத் பீபி, உங்கள் சித்திரக்கவி. தமிழனின் உயர்ந்த தலைவரே, தமிழனின் உயர்ந்த தலைவரே, செம்மொழியின் சிறப்பு காவலரே, எம்மை விட்டு வானகம் சென்றாரே, அங்கும் எம்மையே சிந்திப்பாரோ. தமிழனின் உயர்ந்த தலைவரே, செம்மொழியின் சிறப்பு காவலரே, எம்மை விட்டு வானகம் சென்றாரே, அங்கும் எம்மையே சிந்திப்பாரே. தமிழனின் உயர்ந்த தலைவரே, கண்ணல் தமிழின் படைப்பாளரே, வள்ளுவ கோட்டத்தின் வள்ளுவரே, பூம்புகார் படமளித்த திரை காவியமே, உரையாலும் வசனத்தாலும் மனம் கமர்ந்தவரே, தமிழனின் உயர்ந்த தலைவரே, தமிழனின் மானம் காத்த போராளியே, திரை காவியங்கள் தந்திட்ட புரட்சியாளரே, திராவிட கழகத்தின் ஆணி வேரானவரே, தேட கிடைத்திடாத தமிழ் திரவியமே, தமிழனின் உயர்ந்த தலைவரே, செம்மொழியின் சிறப்பு காவலரே, முற்போக்கு சிந்தனையின் சீர்திருத்தவாதியே, குரலோவியம் தந்திட்ட சொல்வேந்தரே, கலைஞர் என்னும் கலங்கரை விளக்கமே, தமிழனின் சொத்துக்கு சொத்து ஆனவரே, தமிழனின் உயர்ந்த தலைவரே, செம்மொழியின் சிறப்பு காவலரே, பள்ளியில் கல்லாத கலைஞரே, ஏராளமான கவிதைகள் படைத்தாரே, உழவர் சந்தை உண்டாக்கி ஏழைகளை காத்தவரே, தமிழ் மானச் சிங்கமாய் இந்தியை எதிர்த்தவரே, முத்தமிழ் அறிஞரே, செந்தமிழ் சிற்பியே, முத்தமிழ் அறிஞரே, செந்தமிழ் சிற்பியே, வாழ்க வாழ்க வாழ்கவே. தமிழனின் உயர்ந்த தலைவரே, செம்மொழியின் சிறப்பு காவலரே. தமிழனின் உயர்ந்த தலைவரே, செம்மொழியின் சிறப்பு காவலரே. வாய்ப்புக்கு நன்றி.